السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவிதமான ஆசைகள் இருக்கும். சிறிய ஆசைகள், பெரிய ஆசைகள், இப்படியாக மனிதனுடைய வாழ்க்கையே ஆசைகள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் அதிகமாக ஆசைப்படுங்க, அதிகமாக ஆசைப்படுங்கள், ஏனென்றால் நீங்கள் கேட்கப் போவது ரப்பிடத்தில்தான். எதா இருந்தாலும் ஆசைப்படுங்க, அதை யாரிடத்திலே கேட்க வேண்டும்? நீங்கள் ரப்பிடத்தில் தான் கேட்க போறீங்க. அதனால ஆசைப்படுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் எதை ஆசைப்படுகிறார் என்பதை நல்லா யோசிச்சு பார்க்கட்டும். ஆசைப்படுறதுல பல இருக்கு, நல்லதுக்கு ஆசைப்படலாம், கெட்டதுக்கு ஆசைப்படலாம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க ஆசைப்படுகிறீர்கள், எதை பற்றி எதிலே ஆசைப்படுகிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் எதை ஆசைப்படுகின்றீர்களோ அதற்கு கூலி கொடுக்கப்படுவீர்கள். நல்லதை பற்றி யோசிக்கிறீங்க, நல்லது கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதற்கு உங்களுக்கு கூலி கிடைக்கும். கெட்டது ஆசைப்படுறீங்க, ஒரு தப்பு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, அதற்கான தண்டனை கிடைக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்க. அப்போ நமக்கு தேவையானதை ஆசைப்படணும். ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனால் பேராசைப்படுறது தான் தப்பு. அடுத்தவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நமக்கு வரணும்னு நினைக்கணும் பாருங்க, அதான் தப்பு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆசைப்படுங்கள், அதில் உயர்ந்ததை ஆசைப்படுங்கள், அதை அல்லாஹ்விடத்திலே கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை மதீனாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போயிருந்தாங்க. அந்த ஊரில் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நல்லா உபசரித்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு நல்ல கண்ணியப்படுத்தி அனுப்புனார். கொஞ்ச நாள் ஆச்சு.
அந்த மனிதர் மதீனாவுக்கு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. எப்பா அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தேனே. ஆமாம் யா ரசூலல்லாஹ், நல்ல நீ என்னை நல்லா கவனிச்சுக்கிட்ட, ரொம்ப சந்தோஷம். உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு ஒட்டகம் கொடுங்க, அதை என்னுடைய வாகனமாக நான் பயன்படுத்திக் கொள்வேன். சில ஆடுகளை கொடுங்கள், அதன் மூலம் என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்றிக் கொள்வேன், வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வேன், அதிலிருந்து பால் கறந்து என் குடும்பத்தை நடத்திக்குவேன் அப்படின்னு அந்த மனிதர் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னப்பா இப்படி சாதாரணமாக கேட்டியே, உயர்ந்ததாக கேட்டு இருக்கக்கூடாதா? மதிப்பு மிக்கதாக கேட்டு இருக்கக்கூடாதா? ஒரு நபியிடத்துல போய் ஒரு ஒட்டகமும் சில ஆடும் கேட்கறதா? நபியிடத்துல தான் பெருசா கேட்கணும், நபியிடத்துல பெருசா கேட்கணும். அந்த மனிதர் சும்மா சாதாரணமா விளங்கி விட்டார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு கொடுத்து விட்டு சொன்னார்கள், ஏம்பா மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வர ஒரு வயதான மூதாட்டி ஒன்று மூசா நபி இடத்துல ஒரு விஷயத்தை கேட்டாங்க, அதை மாதிரி கேட்காம போயிட்டியே. மூசா நபி காலத்தில் ஒரு வயதான மூதாட்டி மூசா நபி இடத்துல ஒரு ஆசையை கேட்டார், ஒரு தேவையை கேட்டார். இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொன்னார். என்னுடைய கோரிக்கையை நீங்கள் தர நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொன்னார். அதை மாதிரி ஒரு உயர்ந்த நோக்கத்தை, உயர்ந்த ஆசையை நீ கேட்காமல் விட்டு விட்டீரே. சாதாரணமா உலகத்தில் அழிந்து போகக்கூடிய ஒரு ஒட்டகத்துக்கும் சில ஆடுகளுக்கு நீ ஆசைப்பட்டுட்டியே அப்படின்னு சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், யாரோ சொல்லலாம், யார் அந்த மூதாட்டி? அந்த மூதாட்டி என்ன ஆசையை மூசா நபி இடத்துல வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தினர்களும் பனி இஸ்ரவேலர்களும் எகிப்தை விட்டு மிஸ்ருக்கு போறதுக்காக தயாரானாங்க. எகிப்தை விட்டு மிஸ்ருக்கு போறாங்க. இப்போ அவங்களுக்கு சரியான பாதை கிடைக்க மாட்டுது, சரியான பாதை கிடைக்க மாட்டுது. எகிப்துல இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போறாங்க. போறதுக்கு சரியான ரூட்டு கிடைக்க மாட்டேங்குது. எங்க போனாலும் மறுபடியும் எகிப்துக்கே வந்து நின்றுறாங்க. ஏன் அப்படின்னு விசாரிக்கும் பொழுது அங்க இருந்தவர்கள் சொன்னார்கள், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த ஊர்ல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க மௌத்தாகும் போது ஒரு வசியத் செஞ்சாங்க, என்னை பைத்துல் முகத்தஸில் கொண்டு போய் அடக்கும்படி மூசா நபி இடத்துல சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஜனாசாவை எடுத்துக்கின்னு பைத்துல் முகத்தஸுக்கு போகாம போறதுனால உங்களுக்கு வழி கிடைக்கல அப்படின்னும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரியல, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கபர் எங்க இருக்குதுன்னு தெரியல.
தேடுறாங்க. தேடினா அந்த மூ நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அடக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கபரு ஒரு வயதான மூதாட்டிக்கு தான் தெரியும் அப்படின்னோடனே அந்த அம்மா கிட்ட போகிறாங்க. அம்மா, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்க அந்த இடத்த கொஞ்சம் காட்டேன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது, எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தோண்டப்பட்டுச்சு? நபிமார்களுடைய உடலை மண் தின்னாது. எந்தெந்த இடத்துல எல்லாம் நபிமார்கள் அடக்கம் பண்ணி பண்ணி இருக்கிறாங்களோ அந்த இடத்துல அப்படியே இருப்பாங்க. எப்படி அடக்கம் செய்யப்பட்டார்களோ அப்படித்தான் நபிமார்கள் கபருக்குள்ளே இருப்பாங்க. அவர்களை மண்ணு தீண்டாது. மண்ணுக்கு நபிமார்களுடைய உறவை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், தீண்டாது. ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்கள் எந்தெந்த இடத்திலெல்லாம் அடக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவர்கள் உய அவர்களுடைய உடல் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கும். கியாமத் நாள் வரை அப்படித்தான் இருப்பார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த அம்மாயிட போய் கேட்குறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கபரை கொஞ்சம் காட்டேன் அப்படின்னும் போது அந்த அம்மா சொல்லிச்சு, காட்டுறேன், ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. என்ன ஆசை தெரியுமா? அந்த ஆசையை நிறைவேற்றி தருவதாக நீங்கள் சொன்னால் கபரை காட்டி கொடுக்குறேன். என்ன ஆசை? நாளை மறுமை நாளில் உங்க கூட நான் சொர்க்கத்தில் இருக்கணும். நபி கூட சொர்க்கத்தில் இருக்குதுங்கிறது பெரிய பாக்கியம் இல்லையா? அப்போ யூ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, சரிம்மா நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன், நாளை மறுமை நாளில் நீ என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பாய் என்று நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் நான் உடன்படிக்கை செய்கிறேன், நாளைக்கு சொர்க்கத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மூதாட்டி யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரை காட்டியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மனிதரிடத்தில் சொன்னாங்க, இது மாதிரி யாரும் சொல்லலாம், நாளைக்கு உங்க கூட சொர்க்கத்தில் இருக்கணும், அதற்காக எனக்கு துஆ செய்யுங்களேன், இப்படி கேட்டு இருக்கலாமே, சாதாரணமாக கேட்டுட்டியே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் ஆசையாக இருந்தாலும் சரி, மறுமையுடைய ஆசையாக இருந்தாலும் சரி, கண்ணியமானதாக உயர்வானதாக ஆசைப்படணும். சும்மா சாதாரணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, யா அல்லாஹ், எனக்கு பிறகு என்ன மாதிரியான ஆட்சியாளர்கள் யாரும் வரக்கூடாது, என்ன மாதிரி ஆட்சி யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி எனக்கு கொடு. யார் கேட்டது? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அந்த மாதிரி ஆட்சி இது வரைக்கும் உலகத்தில் யாருக்குமே கொடுக்கப்படலை. ஆகிரத்தை கேட்குறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆகிரத்துல சொர்க்கத்தை கேட்டா கூட, சொர்க்கத்துல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்னு ஒரு சொர்க்கம் இருக்கு இல்லையா, அந்த சொர்க்கத்தை கேளுங்க. சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தாலும் கூட நீங்க உயர்ந்த சொர்க்கத்தை கேளுங்க. அப்போ உலகத்தில் நாம ஆசைப்பட்டாலும், உலகத்திலே நாம் நம்முடைய தேவைகளை கேட்டாலும் உயர்ந்ததாக அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். ஆகிரத்தில் கேட்கறதா இருந்தா கூட நாம் உயர்ந்ததாக கேட்கணும். அப்போ நாம் படக்கூடிய ஆசைகள் கண்ணியமானதாக, உயர்வானதாக, மகத்துவம் மிக்கதாக இருக்கணும்.
அந்த வகையில் நம்ம எல்லோருடைய உள்ளத்திலையும் ஒரு உயர்ந்த ஆசை இருக்கணும், ஒரு உயர்ந்த ஆசை வரணும். இது எல்லாம் ஹாஜிமார்கள் ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய சீசன். பார்த்தா ஃப்ளைட் போயிடுச்சு, விமானிகள் போயிட்டாங்க, ஹாஜிகளை ஏற்றுக்கொண்டு விமானம் புறப்பட்டது, இந்த தேதியில் முதல் ஃப்ளைட் போகுது. இப்படி எல்லாம் நம்ம வலைத்தளங்களில் சோசியல் மீடியாக்கள் மீடியாக்களில் பார்க்குறோம். நம்ம சொந்தக்காரர் கூட நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போவாங்க, அவங்கள போய் முசாபா செய்வோம், அவர்கள் வீட்டில் தாவத் சாப்பிடுவோம். இந்த சமயத்தில் நமக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு ஆசை வரணும். எத்தனையோ ஆசைகள் இருக்கிறது, எத்தனையோ உயர்ந்த ஆசைகள் இருக்கிறது. அதிலே ஒரு ஆசை, நானும் ஹஜ்ஜுக்கு போகணும். இந்த ஆசை வைங்க, உள்ளத்துல வைங்க, நானும் ஹஜ்ஜுக்கு போகணும். பணம் இருக்கு, காசு இருக்கு, வசதி இருக்கு, என்னாலையும் போக முடியுமா? அதெல்லாம் அப்புறம். அல்லாஹ் ஹஜ்ஜு கூட்டும் போறதையும் உம்ராவை கூட்டு போறதையும் வசதி உள்ளவர்களை பொறிக்க அல்லாஹ் கூட்டு போகல. அல்லாஹ் தன்னுடைய விருந்தாளிகளாக தான் நாடியவர்களை தேர்ந்தெடுக்கிறான். எத்தனையோ பணக்காரர்கள் எல்லாம் போக முடியாத ஹஜ்ஜுக்கும் உம்ராவிற்கும் சாதாரணமான சிறு வியாபாரிகள் போறாங்க, அன்றாட காட்சிகள் போறாங்க. அப்ப நாம உள்ளத்துல வைக்க வேண்டிய ஒரு ஆசை என்னன்னு சொன்னா, நானும் ஹஜ்ஜுக்கு போகணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல நீங்க அதிகமாக துஆ செய்யுங்க, துஆ செய்யுங்க. பணம் இருக்கு, காசு இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு, எல்லாம் அப்புறம் நம்ம முதல்ல ஆசை வைக்கணும். இரண்டாவது உலமாக்கள் சொல்லுவாங்க, அதிகமாக துஆ செய்யுங்க, நான் எப்படியாவது ஹஜ்ஜு செஞ்சுட்டு தான் மவுத்தாகணும், என் ம நான் மவுத்தாகிறதுக்குள்ள ஹஜ்ஜு செஞ்சிடணும், இந்த ஒரு உறுதியை உள்ளத்தில் வைங்க. நான் எப்படியாவது அந்த காபாவை பார்த்துடணும், பைத்துல்லாவை பார்த்துடணும், அதை திரையை பிடிச்சி அழுகணும், ஆசை வைங்க. இது ஒரு உயர்ந்த ஆசை, நம்முடைய வாழ்க்கையிலே மிக பெரிய லட்சியம் அது. காபாவை பார்க்கறதுங்கிறது நம்முடைய வாழ்க்கையுடைய பெரிய லட்சியம். அதுவும் ஹஜ்ஜுங்கிறது உம்ராங்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே பிறவி பலன் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? அதான், அதை பார்த்துட்டா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை அடைந்த ஒரு திருப்தி. அதனால எல்லாருமே இந்த ஹஜ்ஜிக்கு ஹாஜிமார்கள் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய காலங்கள் இந்த சமயத்தில் அதை ஞாபகமாக வச்சு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். முதலாவதாக நானும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று நாம் ஆசை வைக்கணும். இரண்டாவது அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்யணும். துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ், என்னை எப்படியாவது ஹஜ்ஜி செய்வதற்கான எனக்கு வாய்ப்பை கொடுத்துடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌலாவுக்கு முன்னாடி நின்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு. அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மூன்றாவது உலமாக்கள் சொல்லுவாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ அதை ஹஜ்ஜிக்கு போகணுங்கிற நிய்யத்தோடு சேர்த்துக்கிட்டு வாங்க. அது எவ்வளோ ஆகுது, எவ்வளோ சேர்க்கிறோம், அது எல்லாம் பெருசு இல்லை. இந்த மூன்றையும் நாம் தொடர்ந்து செய்து வந்தால் அல்லாஹ் நமக்கும் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான் என்று உலமாக்கள் நமக்கு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லது எப்பொழுதெல்லாம் ஞாபகம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் யா அல்லாஹ் எனக்கும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு, என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனைவி மக்களுக்கும் எல்லோருக்கும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு துவா செய்யணும். இன்னொன்று, யாருக்காவது ஹஜ் கடமையாக இருந்தால் அதை தள்ளி போட்டுறக்கூடாது. மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல் யுஅஜ்ஜில், யாருக்காவது ஹஜ் கடமையாக இருந்தால் அதை தள்ளி போட்டுறாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் விளக்கம் சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் அடுத்த வருஷம் இருக்காது, இன்னைக்கு இருக்கிற செல்வம் அடுத்த வருஷம் இருக்காது. செல்வமும் ஆரோக்கியம் நிரந்தரம் அல்ல. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு போன வருஷம் ஏழையா இருந்தவர் இந்த வருஷம் செல்வந்தரா இருப்பார், போன வருஷம் செல்வந்தரா இருந்தவர் இந்த வருஷம் ஏழையா இருப்பார். செல்வம் என்பது அது நிரந்தரம் அல்ல, வரும் போகும். அதே போல தான் ஆரோக்கியமும் நிரந்தரம் அல்ல, எப்பொழுது வேணாலும் இருக்கும், எப்போ வேணாலும் போகும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு கடமை ஆயிடுச்சா உடனே செஞ்சிருங்க, தள்ளி போட்டுறாதீங்க. உங்களுக்கு என்ன நேரும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒன்று உடல் சரியில்லாமல் போகலாம், அல்லது பொருளாதாரத்தில் சிரமங்கள் ஏற்பட்டு விடலாம். ஆகவே ஹஜ்ஜை தள்ளி போடாதீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால நாமும் ஆசைப்படுவோம். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ எல்லோருக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. நம்ம உள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அந்த பைத்துல்லாவை கஅபாவை பார்க்க வேண்டும் என்ற தேட்டத்தையும் உந்துதலையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.